Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம், எதெல்லாம் இவர்களுக்கு சாதகமான தினங்கள் என்பதை பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்துல பார்த்தீங்கன்னா சித்திரை வருட பிறப்பு இருக்கும். ஸோ சூரியன் வந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆவார். அப்புறம் செவ்வாய் வந்து நமக்கு ஒரு பத்து தேதி வாக்கில் பங்குனி மாதத்திலேயே அவர் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆஹ் புத பகவான் இப்பொழுது கும்பராசியில இருக்கிறவர் மீண்டும் மீன ராசிக்கு போகிறார். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புல இந்த ஏப்ரல் மாதத்தில் மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னா, அலுவலக விஷயமாக உங்களுக்கு ஏதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது போன்ற சில நல்ல விஷயங்கள் மாதத்தின் ஆரம்பத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள் உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி பிரயாணங்கள், இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கான அலைச்சல்களை பார்க்கலாம். இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவும் மிக முக்கியமான ஒரு நபர் மூலமாக வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அல்லது வீடு விற்கக்கூடிய யோகங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளினுடைய இந்த குடும்ப சொத்து விவகாரங்கள், இது எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சுமூகமாக முடிவடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பெண்களுக்கு இந்த மேஷராசியில் இருப்பவர்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகளும் கணவன் மனைவி ஒற்றுமையும் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கான ஒரு நல்ல செய்திகளையும் மனதார ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களும் நடைபெறும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் மற்றும் உயர் கல்விக்கான உங்களினுடைய ஒரு தயார் நிலை, அவங்க நீங்கள் நீட் எழுதணும், இல்லைன்னா வந்து ஒரு சிஏ எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அரசு பணியில் வேலை செய்ய சேர்றதுக்கான உங்களுடைய முயற்சிகள், இப்படிப்பட்ட உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை இந்த ஏப்ரல் மாதத்தில் மிகவும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிரகங்கள் கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்கிறது. இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி பங்குனி உத்தரத்தில் இந்த பௌர்ணமி திதி வந்து ஒரு கிரகண தோஷமாக அமைகிறது. ஸோ ஆறாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள், இது அனைத்தும் மேஷராசி நேயர்களுக்கு ஏதாவது பாதிப்புகளை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகண தோஷம் என்று எதுவும் நமக்கு வந்து பரிகாரங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து கேதுவின் தாக்கம் அதிகம் இருப்பதனால் விநாயக பெருமானுக்கு அன்றைய நாளில் நீங்கள் சென்று அபிஷேகங்கள் மற்றும் பால் வாங்கி கொடுக்கறது, தேன் வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே நீங்கள் வந்து பண்ணலாம். இதை தவிர்த்து இந்த ஏப்ரல் மாதத்தில் நம்ம முக்கியமாக ஒரு கோவிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிடணும்னா குலதெய்வ ஆலய வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறந்தது. இந்த ஏப்ரல் மாதத்தில் மேஷராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த கிரக மாற்றங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் விநாயக பெருமானை ஞாயிற்றுக்கிழமை தோறும் வழிபாடுகள் செய்ய இந்த கிரக மாற்றங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுப்பதாகவே அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் இந்த ஏப்ரல் மாதத்துல பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து நிறைய மாற்றங்களை நீங்க வந்து பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அது வீடாக இருக்கலாம், அலுவலகமாக இருக்கலாம். பா நமக்கு வந்து லாபத்துல வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு கிரகநிலைகள் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். ஆஹ் சூரியனும் இவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார் இந்த ஏப்ரல் பதினைந்து சித்திர வருட பரப்பில். ஸோ இந்த கிரக மாற்றங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேலைகள், அலுவலக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் உயர் அதிகாரிகளோடு இருக்கிறதெல்லாம் குறைந்து ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ், இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. பொருளாதார ரீதியாக வியாபாரிகளுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றமான காலம். புதிய மனிதர்களின் சந்திப்பு, புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இடம்பெறுவது, இது எல்லாமே உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு லாபகரமான ஒரு மாதமாக அமைகிறது. இந்த மாற்றங்கள், புதனின் மாற்றம், செவ்வாயின் மாற்றம், சூரியனின் மாற்றம், இந்த கிரக மாற்றங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு லாபத்தை தருவதாகவே இருக்கும். பெண்களுக்கு பொதுவாக வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல ஒரு மன அழுத்தம் குறையும். குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த சித்திரை மாதத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. இந்த இந்த மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து ஆரோக்கியங்கள் மேம்படும். மேல் படிப்புக்கான உங்களினுடைய முயற்சி நிச்சயமாக நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். இந்த மாதம் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று பார்த்தால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னதானங்கள் செய்வதும், ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி திருவண்ணாமலை சென்று அங்கு கிரிவலம் வருவதும் மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்கையை வழிபாடு செய்வது, ராகு காலத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது இன்னும் மேலும் சிறப்பு பலனை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி, ஏப்ரல் மாதம் பதினெட்டு மற்றும் ஏப்ரல் முப்பது. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஏப்ரல் மாதத்தில் தன லாபங்கள் அதிகரிக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் மற்றும் சூரிய பகவானின் மாற்றம் லாபத்திற்கு வருவதும், செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து இவர்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்வதும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத சில வெற்றிகள் காத்திருக்கிறது ஏப்ரல் மாதத்தில். ஏப்ரல் மாதம் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் நீங்கள் முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்படலாம். ஏப்ரல் மாதத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இந்த கிரக மாற்றங்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு குறிப்பாக அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். சில முக்கிய நபர்களினுடைய சந்திப்பு வியாபாரம் மற்றும் வேலையில் சில மாற்றங்களை கொண்டு வரும். ஏப்ரல் மாதத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பள்ளி பருவ மாணவ மாணவிகளும் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். வயதானவர்களுக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். சொந்த வீடு வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்டது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். லாபகரமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களையும் எதிர்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஐந்து மற்றும் எட்டு. ஏப்ரல் மாதத்தினுடைய மத்தியில் இருபதாம் தேதியும் ஏப்ரல் மாத இறுதி முப்பதாம் தேதி. கடகராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி மற்றும் சனி சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம், பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் நிறைந்த மாதம். ஆகவே இந்த ஏப்ரல் மாதத்தில் கடகராசி அன்பர்கள் பித்ரு காரியங்கள் செய்வது மிகவும் விசேஷம். மாத பிறப்பான இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சூரியனின் மாற்றமானது இவர்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமைகிறது. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு லாபகரமான மாதமாக இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்டதில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சற்று முயற்சிகள் எடுத்தும் சில பேருக்கு சில ஏமாற்றங்கள் இருக்கலாம். இந்த சூரியனின் மாற்றமானது பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு சாதக பலனை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் பள்ளி பருவ மாணவ மாணவிகள் விநாயக பெருமானினுடைய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. மேலும் அறுபடை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதியில் முருகனை பிரார்த்தனை செய்வது இவர்களுக்கு இந்த கிரக தோஷங்கள் தீரும். கடகராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேரனை வழிபாடு செய்வதும் பங்குனி உத்திரம் பௌர்ணமி திதியாக இருப்பதனால் அன்று அன்னதானங்களும் செய்வது நல்லது. இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் பதினைந்து, பதினாறு மற்றும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு. சிம்மராசிக்காரர்கள் குறிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருப்பவர்கள் அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் பத்தாம் இடத்திலையும் சூரிய பகவான் எட்டாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் இல்லாமலேயும் சில வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையிலையும் இருக்கலாம். ஆகவே ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த சிம்மராசி நேயர்கள் சற்று எதிலையும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதனால் குடும்பத்திலும் கலகங்கள் ஏற்படும். இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரைக்கும் நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. நவ தானியங்களை பசுமாடுகளுக்கு அளிப்பது இன்னும் மேலும் சிறப்பான பரிகாரமாக அமையும். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். உத்திரம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று பண விவகாரங்களும் பொருளாதார நிலைமைகளிலும் குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரிகள் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். வேலைக்கு செல்லக்கூடியவர்களும் இந்த சிம்மராசியில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவசரப்பட்டு வேலையை விடுவதோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பங்கள் இருந்தாலோ அமைதி காப்பது நல்லது. சிம்மராசி நேயர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் சிவபெருமான் ஆலயம் திங்கட்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்வோம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு மற்றும் முப்பது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை ஒன்று கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். சூரிய பகவான் எட்டாம் இடத்திற்கு வரும்பொழுது, அதாவது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் இவர்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் வர வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பாக்யநாதன் சுக்கிரன் நமக்கு ஏழுல வந்து ராகுவோடு இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஒரு மருத்துவ செலவுகள் வராது. ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. லக்னத்தில் கேதுவும் லக்னக்காரகன் புத பகவானும் சூரியன் ராகுவுடன் இருப்பதனால் சற்று ஆரோக்கியத்தில் இவர்கள் கவனமாக இருக்கலாம். மேலும் இவர்களுக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லாபத்தில் மாறுவது மிகவும் சாதக பலன்களை கொடுக்கும். குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பதனால் கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த கிரக மாற்றங்களால் எந்த விதமான ஒரு சாதகமற்ற பலன்கள் இல்லை.
வியாபாரிகள் மற்றும் புதிதாக வியாபாரம் தொடங்க இருப்பவர்கள் உங்களினுடைய தசாபுக்திகளை பார்த்து நீங்கள் ஆரம்பிப்பது நல்லது. இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த கிரக நிலைகளினுடைய மாற்றம், புதன், சூரியன் மற்றும் செவ்வாயின் மாற்றம் இருப்பதனால் பொருளாதாரத்தில் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆகவே புதிய கடன் முயற்சிகளை சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்களுக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், மருத்துவ ரீதியாக குழந்தை பேறு பெறுபவர்கள், இவர்கள் அனைவரும் வைத்தியநாத சுவாமியை பிரார்த்தனை செய்யலாம். இந்த மாதம் ஒரு முறையாவது திருவள்ளூர் வீரராகவ சுவாமியை சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது. மேலும் வைத்தியநாத சுவாமி, வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியை சென்று அங்கு முத்துக்குமார சுவாமியை வழிபாடு செய்வது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல பலன்களை வந்து அவர்களுக்கு கொடுக்கும். இந்த மாதம் இவர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஐந்து, பதினாலு மற்றும் இருபத்தி மூன்று. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு சூரியனினுடைய மாற்றம் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் ஏழாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யும் பொழுது சற்று கடன் பிரச்சனைகள் குறையும். அதுவரையில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பமே இவர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளிலும் குழப்பங்கள் இருக்கும். பழைய கடன்களிலும் சற்று பிரச்சனைகள் வரலாம். தேவையில்லாத மற்றவர்களிடத்திலிருந்து ஒரு மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆறாம் இடத்தில் ரோகம், சத்ரு, கடன் என்ற ஸ்தானத்தில் கிரகநிலைகள் மொத்தம் சேர்ந்திருப்பதனால் துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் அனைவர்களிடத்திலேயும் சற்று மனக்குறைகள் ஏற்படும். ஆகவே துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் சற்று மற்றவர்களை அனுசரித்து போனால் இவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். ஆகவே திங்கட்கிழமை தோறும் சந்திர பகவானை வணங்குவது இவர்களுக்கு நல்லது. மன ரீதியாக சில குழப்பங்களும் பய உணர்வுகளும் வரலாம். ஆகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே சந்திர பகவானினுடைய ஒரு அனுகிரகம் தேவை. மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். இந்த மாதம் ஒரு முறை இவர்கள் திருமலை சென்று அங்கு வெங்கடேஸ்வர சுவாமியை திருமலாவில் மலையப்பனை சந்தித்து விட்டு வருவதும் இவர்களுக்கு நல்லது. மன ஆறுதல் கிடைக்கும். நிறைய சித்தர் பீடங்கள் செல்லலாம். சென்னையில் இருப்பவர்கள் கலாக்ஷேத்ராவில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமி ஆசிரமத்திற்கு சென்று சற்று தியானம் செய்து விட்டு வருவது இவர்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கும். ஸோ துலாம் ராசி நேயர்களை பொறுத்த மட்டில் பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இவர்களுக்கு மன ரீதியான சில உளைச்சல்களோ அல்லது மன ரீதியான குழப்பங்களோ வரலாம். மாதம் முழுவதுமே பச்சரிசி தானம் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்திற்கோ அல்லது பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கோ பச்சரிசி தானம் செய்யலாம். அனுதினமுமே ஏதாவது ஒரு ஆலயம் சென்று அங்கு ஐந்து நிமிடம் தியானம் செய்தால் மன நிம்மதி கிடைக்கும். சூரியனினுடைய மாற்றத்திற்கு பிறகு இந்த மன உளைச்சல் குறையும். இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபது, இருபத்தி ரெண்டு மற்றும் முப்பது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் குழந்தைகளால் மன உளைச்சல்கள் வரலாம். வீட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பசங்களால் சண்டை வர்றது, அதுவும் இப்போ லீவு டைம் வேறு, குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. இல்லை உங்களுக்கு சொந்தக்காரங்க குழந்தைங்கள்லாம் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா பிள்ளைகளால் சில சங்கடங்கள், உங்களுக்கு வீட்டில் பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாயினுடைய மாற்றம் ஒன்பதாம் இடத்திற்கு வந்த பிறகு சற்று குடும்பத்தில் அமைதி வரும். இது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு மேல் செவ்வாய் மாறுகிறார். ஸோ ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் சற்று ஒரு சலசலப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். வியாபாரம், வேலை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். புதிய செல்வம் வருவதற்கு, புதிய பொருளாதார நிலை உயர்வதற்கு சில வியாபார முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி அடையலாம். இந்த கேது ப லாபத்தில் இருப்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல சாதக பலனை கொடுக்கும். சூரியனினுடைய மாற்றம் ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது சற்று சத்ருக்கள் நிறைந்திருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் புதிய நண்பர்களிடத்தில் கவனம் வேண்டும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை புதிய கடன், புதிய வியாபாரம் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு எதிரிகளும் அதிகமாக இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் வீரபத்ரரினுடைய வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சரபேஸ்வரரை சென்று வழிபாடு செய்வது, பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. சித்திரை மாதம் அமாவாசை தினத்தன்று நீங்கள் பிரத்யங்கரா தேவி மற்றும் சரபேஸ்வரரை வணங்கலாம். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நரசிம்ம பெருமானுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஏழாம் தேதி மற்றும் பதினைந்து, இருபத்தி ஐந்து. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து எதிலையும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக எதுலன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிடுறாங்க, கொஞ்சம் இதில் கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்க, இல்லை கடன் வாங்கி அவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து, இதிலெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏமாறக்கூடிய ஒரு காலம். ஏன்னா நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டமத்தில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் மற்றும் சனி இந்த சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். நான் எல்லாம் உனக்கு பண்ணித்தரேன் வான்னு சொல்லி உங்களை பண விஷயத்தில் ஏமாற்றலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்கள் இந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏதாவது தெரியாத இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு, ஃபேஸ்புக் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பருவ வயதில் இருக்கக்கூடியவர்கள் தேவையில்லாத நட்புகளை சேகரித்து கொண்டு இவர்களால் நாளைக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ உங்கள் வீட்டில் தனுசு ராசியில் பருவ வயதில் பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ இருந்தால் கொஞ்சம் பெற்றோர்கள் கவனமாக பாதுகாக்க வேண்டும். எப்பொழுதுமே ஒரு நட்பு வரும் பொழுது, அதுவும் கூடா நட்பு கேடில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தனுசு ராசியில் இருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய அக்வைண்டன்சஸ், புதிய நட்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ ஏப்ரல் மாதம் முழுவதுமே அதுதான் உங்களுக்கு பலன். அது உங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை பள்ளி பருவத்தில் இருந்தாக இருக்கட்டும், நீங்கள் வந்து திருமண வயதில் இருப்பவர்களாக இருக்கட்டும். ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இப்போ எடுக்கலாமான்னா வேண்டாம். செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டில் நீச்சம் பெறுகிறார், இப்போ ஏழில் இருக்கார். அதனால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு தவம் இருக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ நிறைய ஆன்மீகத்தில் உங்களை பயிற்சி பண்ணிக்கோங்க. யோகா, மெடிடேஷன், எந்தெந்த விஷயத்தில் நம்ம மனக்கட்டுப்பாடு பண்ணிக்கலாமோ மனக்கட்டுப்பாடு அவசியம் தேவை. இல்லைன்னா சிறு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தவறான பாதைக்கு போவதும், இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவங்கள அடிமைப்படுத்தி கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். தனுசு ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன கோவில்களுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் பன்னிரெண்டு பிரதட்சணம் டெய்லி போய் கார்த்தால பண்ணிட இந்த முப்பது நாளும் அதான் பரிகாரம். அதை செய்தாலே போதுமானது. எந்த தீய சக்திகளும் நம்மளை அண்டாது. கந்தசஷ்டி கவசம் அனுதினமும் படிக்க வேண்டும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் தயிர் சாதம் அன்னதானம். சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் ஆறு மற்றும் ஏப்ரல் மாதம் பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய சந்தோஷங்கள் குடும்பத்தில், தனிப்பட்ட முறையில். ஸோ சந்தோஷத்து சந்தோஷத்திற்கு காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மலமலன்னு நடக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லை, டக்குன்னு முடிஞ்சது. ஸோ ஒரு வீடு வாங்குறதாக இருக்கட்டும், ஒரு திருமண யோகமாக இருக்கட்டும், ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷனாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து வரக்கூடிய அப்ரேசல் இந்த ஏப்ரல் மாதத்தில் வர்றது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மிகவும் அனுகூலமாக இருப்பார். அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் அண்ட் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், இது எல்லாமே நமக்கு அனுகூலமாக இந்த மாதம் இருக்கிறதுனால சூரியன் வந்து நமக்கு ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு மேல் நாலாம் இடத்திற்கு போகிறார். அதனால வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட இப்போ நீங்கள் கோர்ட்டு கேஸு வழக்கு, சொத்து விவகாரங்கள் இதெல்லாம் இருக்குன்னா ரொம்ப சுமூகமாக உங்களுக்கு முடிவடையும். அதனால் நமக்கு எந்த விதமான மனபாரம் வந்து இருக்காது. இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறப்பு எதிர்பார்த்தோருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் பெறுவது, வீடு அமைவது, குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருப்பது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லாமே நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான மாதம் என்றுதான் கூற வேண்டும். வியாபாரிகளுக்கும் புதிய வியாபாரங்கள் தொடக்கங்கள் மிகவும் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவியும் உங்களுக்கு வரும். செவ்வாய் பகவானின் மாற்றம் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில், அதுவும் சந்திரனும் செவ்வாயும் ஒன்றா இருப்பாங்க செவ்வாய் மாறக்கூடிய காலகட்டத்தில். ஸோ காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு நல்ல ஒரு திருமணத்தில் கொண்டு போய் முடிவடையும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பரிகாரம் என்று சொன்னால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு ஒரு வாரம் வடமாலை, ஒரு வாரம் துளசி மாலை மற்றும் ஒரு வாரம் வெற்றிலை மாலை, ஒரு வாரம் வந்து நீங்கள் வெண்ணக்காப்பு, இப்படி சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு இதை செய்துவிட்டு வந்தாலே போதுமானது. விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஆலயங்கள் தரிசனம் உங்களுக்கு நன்மையை தரும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதிகளில் பச்சரிசி வெல்லம் இதை விநாயகர் ஆலயத்தில் தானமாக கொடுப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி மற்றும் ஏப்ரல் இருபத்தி மூன்று. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தில் கிரக சேர்க்கைகள். ஸோ கொஞ்சம் நம்ம வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்தில் குரு பகவான், நம்ம கூடவே இருக்கிறவன் நமக்கு சத்ருவா இருப்பான். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு ஆறாம் இடத்தில் போறார். கொஞ்சம் கடன் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ கடன் கொடுத்தவங்களும் நம்மளை போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் வியாபாரம் செய்பவர்கள் புதிய கடன் முயற்சிகளை இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒத்தி வைக்கலாம். ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவானினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நிறைய செலவுகளை கொடுக்கும். அண்ட் சத்ரு வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இந்த சூரிய பகவானின் சஞ்சாரமானது தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் தகப்பனுடைய ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள், இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாம் வந்து குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகளை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்காரர்கள் உங்களினுடைய பேச்சு, அலுவலகத்தில் உங்களினுடைய செயல் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த கடன் முயற்சி, இது எல்லாத்துலேயுமே ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து விட்டு செயல்படுவது நல்லது. களத்திரக்காரக்கன் சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகுடன் இருப்பதனால் கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் வரலாம். கணவன் மனைவிக்கிடையே வார்த்தைகள் பிரச்சனையோ, அதனால புதிதாக திருமணமான தம்பதிகள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்து ஆதித்ய ஹிருதயம் படிப்பது நல்லது. அது மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருப்பதனால் நாகம் சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் இவற்றை நாம வந்து சென்று வழிபாடு செய்வது. ஸோ சங்கரன் கோவில், நாகர்கோவில், குக்கே சுப்பிரமணியா, மன்னார் சாலை, வெட்டிக்கோடு இப்படி சர்ப்பகாவுகள் சென்று அங்கு நம்மளுடைய வழிபாடுகளை செய்தால் இந்த கிரக தோஷங்கள் நமக்கு தீரும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் முருகன் ஆலய வழிபாடும், முருகன் ஆலயத்திற்கு அரிசி, துவரம் பருப்பு மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி, ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி மற்றும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஏப்ரல் மாதம். கிரக சஞ்சாரங்கள் உங்களினுடைய ராசியில் இருப்பதனால் மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். பிரச்சனைகள் என்பது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனச்சோர்வுகள் மற்றும் பிள்ளைகள் சொத்துனால் வரக்கூடிய சண்டை, இது அனைத்தும் நமக்கு சற்று பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆகவே நிதானமாக நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். அவசர முடிவு ஆபத்தில் போய் முடியும். இந்த மீனராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களினுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், சகோதரர் இவர்களை விட்டுவிட்டு குடும்பத்துடன் எங்கேயாவது நல்ல ஒரு மன அமைதி தேடக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்கள் அல்லது சுற்றுலா ஸ்தலங்கள் குடும்பத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை விட்டு மற்ற இடத்திற்கு செல்லும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். ஆகவே குடும்பத்தாருடன் வெளியூர் செல்லுவதோ அல்லது ஆன்மீக ஸ்தலங்கள் செல்லுவதோ இல்லை சுற்றுலா ஸ்தலங்கள் செல்வதோ உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்யணும் என்று நினைத்தால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள், கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களை சென்று வழிபாடு செய்யலாம். ராமேஸ்வரம் சென்று அங்கு தேவிப்பட்டினத்தில் கடலில் இருக்கக்கூடிய இந்த நவகிரக வழிபாடு மிகவும் சிறந்தது. திருப்புல்லானி சென்று அங்கு தர்பசயனத்தில் இருக்கக்கூடிய ராமரை வணங்கலாம். திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும், கன்னியாகுமரி சென்று அங்கு பகவதி அம்மனையும் வேண்டுவது மிகவும் விசேஷம். ஆகவே இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களும் மற்றும் குற்றாலம் சென்று அங்கு குற்றாலீஸ்வரரை வணங்குவது, இலஞ்சி சென்று அங்கு முருகப்பெருமானை வணங்குவது மீனராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு மன ஆறுதலை கொடுக்கக்கூடிய இடங்களாக அமைகிறது. இந்த மீனராசி நேயர்கள் இந்த மாதத்தில் பொருளாதாரத்திலையும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையே நிறைய மன ஸ்தாபங்கள் வரலாம். ஆகவே பேசும் பொழுது நாம் என்ன பேசுகிறோம் என்பதை யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் இந்த மாதத்தை நாம ஒரு சந்தோஷமாக மாதமாகவே கடக்கலாம். இவர்கள் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் தேங்காய் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் குடும்பத்தில் குழப்பங்களை குறைக்கும்.
இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதத்தில் நாலாம் தேதி மற்றும் ஏப்ரல் மாதம் பதினைந்து, ஏப்ரல் மாதம் பதினெட்டு மற்றும் இருபத்தி ஆறு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இந்த ஏப்ரல் மாதம் பொதுவாக மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையினால் பனிரெண்டு ராசிக்காரர்களுமே அவ்வப்போது சில ஆலயங்கள் சென்று உங்கள் மன ஆறுதலுக்கு நீங்கள் இறைவனை வழிபாடு செய்வது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.